வணக்கம் மக்களே, இந்த வீடியோல சண்டே எபிசோடு. இந்த சண்டே எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. போன அதாவது நேற்று எபிசோடு கொஞ்சம் மொக்கையா போயிருச்சு அப்படின்னால இன்னைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது, எதை எதை பத்தி பேசியிருக்காரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் நிறைய டாபிக் வந்து பாத்தீங்கன்னா உள்ள கவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அப்படி கிடைச்சிருக்கு. பட் ஆனா அதுல முக்கியமா ரெண்டு டாபிக் நீங்க போன வாரம் கேட்கலன்னு எதிர்பார்த்த ஒரு டாபிக் மக்கள் மூலியமா கேட்கப்பட்டிருக்கு. அது என்ன எதுக்கு அதை டீட்டெயிலா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை புதுசா பார்க்கணும்னா அந்த மாதிரி exclusive update and live update நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, சரியா? சோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட்ல வந்து நீங்க ப்ரோமோலே பார்த்திருப்பீங்க, ரயான் ராணோ இந்த பிரச்சனை வந்து நடந்திருக்கு. ஸோ எல்லாரோட கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, ரயான் பண்ணது தப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். விஜய் சேதுபதி அந்த ஆங்கிள் தான் வந்து பேச வராரு. பட் இவர் பேசுறதை பார்த்து நீங்க எல்லாரும் என்ன எதிர்பார்ப்பீங்க அப்படின்னா, ரைட்ரா விஜய் சேதுபதி வந்து கேட்கிறாரா, வச்சு செய்ய போறாரா இன்னைக்கு ரயானை செஞ்சு விட்டு இன்னைக்கு வார்னிங் எண்ணில் கொடுத்து நல்லா கதற விட போறாரா அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. பட் விஜய் டிவியை பொறுத்த அளவுக்கு, விஜய் சேதுபதியை பொறுத்த அளவுக்கு நம்ம விஜய் டிவி ப்ராடக்ட்ஸை எதுவுமே பண்ணக்கூடாது, பொத்துனாப்புல அடிச்சாப்புல அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அடிச்சாப்புல அடிச்சு விட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரிதான் சாச்சனாவையும் நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகிற மாதிரி அழுகுன்னு போன வாரம் விட்டுட்டு போனாரு. சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடியன்ஸ் சைட்ல இருந்து வெளு வெளு வெளுத்து விட்டாங்க விஜய் சேதுபதியை. அதுக்கு இந்த வாரம் என்ன பண்றாரு, அது அப்படியே அப்பட்டமா தெரியற அளவுக்கு என்ன பண்ணாருன்னா, சாச்சனா வந்து பாத்தீங்கன்னா திட்டிக்கிட்டே இருந்தாரு, சம்மந்தமே இல்லாம திட்டிக்கிட்டே இருந்தார். ஏதோ இந்த வாரம் தான் ஒரு நாலு வாரத்தை நல்ல வார்த்தையா பேச்சு அந்த புள்ள, அதுவும் நல்லது இல்லை, நீ நல்லா பண்ணல அப்படிங்கிற மாதிரி திட்டி விட்டு போனா அடுத்த வாரம் என்ன போகணும், அடுத்த ரெண்டு வாரத்துக்கு சாச்சனா எவிக்ஷன் கிடையாது மக்களே. அதே இந்த இடத்துல வந்து சொல்லி அடுத்த ரெண்டு வாரத்துக்கு சாச்சனா எவிக்ஷன் வாய்ப்பே கிடையாது, சரிங்களா? அடுத்த வாரம் எப்படியும் செப்ரி வந்து விட்டு கொடுத்து கேப்டன் ஆக்கிடுவாப்ல. அதுக்கு அடுத்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வாரம் ஒரு வாரம் நாமினேட் ஆனா கூட அந்த வாரம் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த வாரம் தான் வெளில போறது வாய்ப்பு இருக்கு, சரியா? அது சொல்லிடுறேன். சரி, இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி ப்ராடக்ட்டை விட்டு கொடுக்க கூடாது, அதாவது விஜய் டிவியோட ப்ராடக்ட்டை விஜய் சேதுபதி விட்டு கொடுக்க கூடாதுங்கிற காரணத்தினால மக்கள் மக்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்பாங்க இல்லையா? சோ என்ன பிரச்சனை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ராணுவ பிரச்சனையை கேட்க சொல்லும் போது ரயானுக்கு வந்து வைல்டு இது வார்னிங் கார்டு வந்து கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா ஆடியன்ஸ் சைட்ல இருந்து கொடுத்துருக்காங்க. அந்த கொஸ்டின் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி கேட்கும்போது ஆடியன்ஸ் வந்து வைல்டு கார்டு கொடுத்தே ஆகணும், வார்னிங் கார்டு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது இதுக்கு எதுக்கு வார்னிங் கார்டு, அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வார்ன் பண்ணியாச்சு. ஆனா திரும்ப இது மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா கேட்கவே மாட்டேன், வெளியே அனுப்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருக்காரு, சரிங்களா? அதாவது இதுக்கு வார்னிங் கார்டே கொடுத்துருக்கலாம், ஆனா அடிக்க போன பிரச்சனை இது அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லைன்னு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. பட் இது அவ்வளவு பெரிய பிரச்சனை தான். பசர் அடிச்சதுக்கு அப்புறம் ஒருத்தரை போய் அடிக்க போறது, சாவு அடிச்சிருவேன் அப்படின்னா இவ்வளவு பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியால போய் சொல்றது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தவறான ஒரு விஷயம். ஸோ இது அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லைன்னு எப்படி விஜய் சேதுபதியால அசால்ட்டா விட முடியுது அப்படின்னு தெரியல. ஸோ இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? ஏன் இவ்வளவு காப்பாத்துறாங்க? ஒரு வார்னிங் கார்டாவது கொடுத்துருக்கலாம்ல, ஒரு பயம் இருக்குல்ல, மத்தவங்க சொம்படிக்கிறவங்க ரயான் பண்ணது கரெக்டா கரெக்டானு சொம்படிக்கிறவங்களுக்கு இந்த விஷயம் வந்து புரிஞ்சிருக்கும் இல்லையா? ஸோ அதனால ஒரு வார்னிங் கார்டு கொடுத்துருக்கலாம். விஜய் சேதுபதி விஜய் டிவி டைம் ஏன் ஏன் இப்படி வந்து அதை மழுப்புனாங்க அப்படின்னு தெரியல. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன சொல்லுங்க. இரண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த திருட்டு பிரியாணி கேங்க வந்து பிளக்கப்பட்ட மக்கள், திருட்டு பிரியாணி வந்து வெளிக்கொண்டு வந்த மக்கள் அப்படின்னு சொல்லணும். கடைசியா எல்லாத்தையும் முடிச்சுட்டு கிளம்புறப்போ ஒரு கேள்வி கேட்பாரு எப்பவுமே சேது அவர்கள் ஆடியன்ஸ் கிட்ட. ஸோ அப்படி கேட்கிற டைம்ல நீங்க திருட்டு பிரியாணியை கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க.
ஸோ அதை ஓகே கேட்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா திருப்பி அது எதுக்கு அதை தான் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போன கதை எதுக்கு பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கன்வர்சேஷன் போயிருக்கு. இருந்தாலும் அதை கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டு எல்லாரும் உட்கார வச்சு இந்த திருட்டு பிரியாணி என்ன அத்தராத்திரில என்னமோ பண்ணிட்டு இருந்தீங்களேன்னு கேட்கறாங்க. ஸோ கேட்கிற இடத்துல ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்குது. எல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. பட் அது அவ்வளோ சுவாரஸ்யமான கன்வர்சேஷனா போகல. மக்கள் தான் கொந்தளிச்சு அதை வந்து பாத்தீங்கன்னா கேட்க சொல்லி சொல்லியிருக்காங்களே தவிர அங்க ஆடியன்ஸ் சைட்ல அவ்வளவு சுவாரஸ்யமா கொண்டு போயிருக்காங்களா அப்படின்னு, அதாவது ஹோஸ்டிங் சைட்ல சுவாரஸ்யமா கொண்டு போயிருக்காங்களான்னு பார்த்தா அவரு கோவமா தான் பேசியிருக்காரு. பட் அவங்க அதை பெருசா வந்து பதில் வந்து சரியான பதில் வந்து கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுதான் வந்திருக்கு. ஸோ அந்த திருட்டு பிரியாணிக்கு எங்க லைட்டா பேசிட்டு அப்படியே விட்டுட்டாரு, பெருசா வார்னிங் எதுவும் கொடுக்கல. பட் என்னோட கேள்வி என்னன்னா, இப்ப தீபக்கோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் இதுக்கப்புறம்? தீபக் உங்களை நம்பி தானடா உள்ள விட்டேன், உங்களுக்கு தானடா சப்போர்ட் பண்ணி மஞ்சேரியை சண்டை போட்டேன், இப்ப நீங்க இப்படி ஒரு வேலை பார்த்திருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது அதை எப்படி வந்து எடுத்துப்பாரு, தீபக்கோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? ஏன்னா அவங்களாம் ஒளிஞ்சிருந்தாங்க, தீபக் உள்ள போறாரு, எல்லாரும் ஒளிஞ்சிருந்தாங்க கிச்சனுக்குள்ள. ஸோ அப்படி இருக்கும்போது தீபக்கோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும் அப்படியே பெரிய எதிர்பார்ப்பு நான் இருக்கு. அந்த எபிசோடு முடிஞ்சோன்னே எப்படி இருக்க போகுது அப்படின்னு. ஸோ கூட வந்து பாத்தீங்கன்னா நான் முதல்ல சொன்னேன், ரயானுக்கு வார்னிங் கார்டு கொடுக்காததுக்கான காரணம் என்ன, இதுல தீபக்கோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், மக்களோட கேள்விகள் கரெக்டா இருந்துச்சா அப்படின்னு உங்களோட ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சரியா? நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றது. Thank you for வாட்சிங்.